பதிவு செய்யப்படாத மருத்துவர்கள் அரசு விரைவில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்பது அமைச்சருடைய கருத்தாக அமைகிறது. எனவே நாட்டில் பதிவு செய்யப்படாத போலி வைத்தியர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதீசவினால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் தினகரன் பத்திரிகை கொண்டு வருகிற ஒரு செய்தி. எனவே உத்தியோகபூர்வமாக பதிவு செய்யப்படாமல் டாக்டர்கள் என்ற பெயரில் செயற்படும் வைத்தியர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சரினால் இவ்வாறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே மேலதிக தகவலாக இவ்வாறு செயற்படுபவர்கள் குறித்து உரிய தகவல்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டதற்கு பிறகு இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதுவே அமைச்சருடைய கருத்தாக அமைகிறது. எனவே இது தொடர்பான தகவல்கள் இருந்தால் அதனை சுகாதார மருத்துவ அதிகாரிகள் அலுவலகத்துக்கோ அல்லது வேறு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கோ பொதுமக்கள் அறிவிக்க முடியும் எனவும் அவர் கூறியிருக்கிறார். சட்டவிரோதமாக இயங்கும் போலி டாக்டர்களை இனங்காண்பதற்காக சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பி ரோஹன பண்டார பாராளுமன்றத்தில் கேள்வியொன்றை எழுப்பிய போது அதற்கு பதிலளித்து அமைச்சர் பேசியிருக்கிறார். இதே நேரம் அமைச்சரினால் இன்னும் ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் சுமார் 40,000 போலி டாக்டர்கள் செயற்படுவதாக சமூகத்திலிருந்து அறிய முடிகிறது. எனினும் அந்தளவு பெருந்தொகையான டாக்டர்கள் உள்ளார்களா என்பதை நம்ப முடியாமலும் உள்ளது. எனினும் குறிப்பிடத்தக்க அளவு போலி டாக்டர்கள் நாட்டில் இயங்குகிறார்களா என்பதை குறிப்பிட முடியும். நாட்டில் பல்வேறு மருத்துவ முறைமைகள் காணப்படுகிற நிலையில் அனைத்து வைத்தியர்களும் இலங்கை மருத்துவ சபையில் தம்மை பதிவு செய்வது அவசியமாகும். இவ்வாறு பதிவு செய்யப்படும் போது சில டாக்டர்கள் தொடர்பாக பிரச்சினைகள் காணப்படுவதாகவும் அமைச்சர் மேலும் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இது எப்படி இருப்பினும் நாங்கள் இது தொடர்பில் தீவிர விசாரணைகளை மேற்கொள்ளும்.